கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயத்திலே களைகளை அடையாளம் கண்டு அதற்கு ஏற்ற மருந்தை பயன்படுத்தி ஏற்ற விதத்தை கையாண்டு அவற்றை அழிப்பது என்பது ஒரு முக்கியமான செயலாகும். பிரபலமான ஒரு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலே பல கல்லூரியில் இருந்து வருகிற அக்ரிகல்ச்சர் மாணவர்களுக்கு ஒரு போட்டி வைத்தார்கள். அது சில களைகளின் படங்களை காட்டி, இந்த களைகள் என்ன, இதை எப்படி நீங்கள் களைவது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த களைகள் எல்லாம் வளர்ந்த பிறகு எடுத்த புகைப்படங்கள் அல்ல, இதெல்லாம் களைகள் இளமையாய் சிறியதாக இருக்கும்போது எடுத்த படங்கள். பெரிதாக களைகள் வளர்ந்து விட்டால் அதை கண்டுபிடிப்பது எளிதல்லவா? ஆனால் சிறிதாக இருக்கும்போது அதை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம். ஒரே தோற்றமுடையவைகளாய் அவை காணப்படும். அந்த பருவத்தில் கண்டுபிடித்து அழிப்பதுதான் அதிக லாபம் தரும். எனவே அப்படிப்பட்ட ஒரு போட்டியை வைக்கிறேன் என்று சொல்லி வைத்தார்கள். அநேகர் அந்த சிறிய களைகளை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது, அது தோன்றும் போதே அதை அழிப்பதற்கான ஆயத்தத்தை நாம் செய்வது எப்படி என்பதை கண்டுபிடித்து சொன்னார்கள். அதிலே சிறந்தவருக்கு பரிசு வழங்கப்பட்டது. ஆம், களைகளை மனுஷர்கள் மட்டுமல்ல மிருகங்களும் கூட அடையாளம் காண முடியாமற் போகிறது. ஒரு வகை காளான், அது நல்ல காளானை போலவே இருக்கும். ஆனால் அதன் அடிப்பகுதியிலே பார்த்தால் ஒரு வயலட் நிறம் இருக்கும். பெரும்பாலும் அநேக ஜீவராசிகள் அந்த வயலட் நிறத்தை கீழே குனிந்து பார்த்துவிட்டு அந்த காளானை உண்பதில்லை. அப்படி அநேக நரி இனங்கள் இந்த காளானை விரும்பி சாப்பிட்டு அதை விஷக்காளானாய் இருப்பதனால மரித்து போயிருக்கின்றன. வளர்ந்து விட்டால் எல்லாருக்கும் அது எளிதாக தெரிந்துவிடும். தீமையானவைகளை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆம், கர்த்தர் நாம் தீமையானவைகளை அடையாளம் கொண்டு அவைகளுக்கு விலகி காக்கப்பட வேண்டும் என்பதை நமக்கு கற்பிக்கின்றார். 2 தீமோத்தேயு 2:22 வசனம், அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. நாம் பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடி. ஒரு இளைஞனுக்கு எழுதுகின்றார், இளம் பருவத்தில் இதுவெல்லாம் தோன்றுவது இயல்புதானே என்று சொல்லி நீ தீமையானவைகளை ஏற்றுக்கொள்ளாதே, அவைகளுக்கு விலகி ஓடி. இது பாலியத்திற்குரிய இச்சைகள். செம்மையான பாதையை கர்த்தர் வைத்திருக்கின்றார், அதில் தான் நடக்க வேண்டும் என்று இவைகளுக்கு விலகி ஓடு என்று சொல்லுகின்றார். ஆம், தீமையானவைகளை அது தோன்றும் போதே அடையாளம் கொண்டு அதற்கு விலகி ஓடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 10:14, ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடுங்கள்.
1 கொரிந்தியர் 6:18, வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். ஆம், இந்த விக்கிரகாராதனையும் வேசித்தனமும் திடீரென்று நம் கண் முன்னாலே வந்து நிற்கப் போவதில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக நுழையும். அதை அடையாளம் கொண்டு அதற்கு விலகி ஓட வேண்டும். ஆம், கர்த்தருக்கு முன்பாக நம்மை சுத்தவானாய் காத்துக் கொள்வதிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் வாழ கர்த்தர்தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.